அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய கனவு, நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இடம் மக்கா, அவர்கள் மரணித்த இடம் வெளிச்சத்தின் அடையாளமாய் உலகத்தின் வெளிச்சமாய் மாறி இருக்கிற இடம் மதினா. இந்த மக்காவுக்கும் மதினாவுக்கும் பயணப்பட்டு உம்ரா செஞ்சு நம்முடைய பாவங்கள் மன்னிக்க பெற்று ஈருலக வெற்றியை பெறணும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்குமான பெரிய நியத். இன்றைக்கு இந்த பொழுதுல மிகப்பெரிய நியத்தோட உங்கள் எல்லாருடைய துவாக்களோட உங்கள் எல்லோருக்கும் நான் செய்யக்கூடிய துவாக்களோட உம்ரா நியத்தோடு கிளம்பியிருக்கிறேன். அல்ஹம்துலில்லா. இந்த ஆடை நமக்கு நினைவூட்ட வேண்டியது எதை அப்படின்னா நம்முடைய கஃன் அப்படிங்கிற விஷயத்தை நினைவூட்டணும். இந்த உலகத்தில் எல்லாத்தையும் ஒரு நாள் விட்டுட்டு போக போகிறோம். அப்போது நம்முடைய ஈமானும் நாம் செய்த நல்ல அமல்களும் மட்டும்தான் இந்த ஆடையோடு நமக்கு வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த உடை ஞாபகப்படுத்தினா நிச்சயமாக நாம் வெற்றியாளர்கள். நாம் அனைவரும் மறுமைக்கான வெளிச்சத்திற்கு என்னவெல்லாம் செய்யணுமோ அதை மட்டுமே லட்சியமாக கொண்டு இந்த வாழ்க்கையை கடத்துவோம். வல்ல ரஹ்மான் நம் அனைவரின் துவாக்களையும் பொருந்தி கொள்வானாக. எல்லோரும் துவா செய்யுங்க. உங்களுக்கான மேலான துவாக்களோடு அல்ஹம்துலில்லா அஹத், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லா, அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லா. இந்த உயர்வான உலகத்திலேயே உயர்வான சொல் இருக்கும்னா அது இதுதான், இந்த கலிமா. இந்த கலிமாவோடு மரணிக்கும் பாக்கியத்தை நாம் அல்லாவிடம் கேட்கிறோம், அதற்காகவே ஓடுகிறோம். அந்த பாக்கியத்தை பெறும் பொழுதை, அதை ஈட்டித் தரும் பொழுதாக இந்த பொழுதுகளெல்லாம் அமைஞ்சிரணும் அப்படிங்கிறது துவா. உங்கள் எல்லாரோடும் இந்த பயணத்தை நான் செய்ய இருக்கிறேன். என்னுடைய நூறு காணொளிகள் வழியாக தொடர்ந்து இந்த உம்ராவினுடைய விஷயங்களில் உங்களையும் கூட கூட்டிகிட்டு போகணும், எல்லாவற்றையும் பகிர்ந்துக்கணும். அப்படி இந்த உம்ராவை பகிர்ந்து கொள்ளுகிற போது ஈமானிய வைராக்கியத்தை நாம் உறுதிப்படுத்திக்கிறணும். அதன் வழியாக இன்னும் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டிருக்கவங்கெல்லாம் சீக்கிரமாக நியத்து வச்சு அந்த மாபெரும் பாக்கியத்தை அடையணும் அப்படிங்கிற ஒரு பெரிய நியத்தோட எல்லாருடைய துவாக்களையும் எல்லாருடைய வைராக்கியத்தையும் சேர்த்து கொண்டவளாக நான் போகிறேன்னு என் தலையில் நானே அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டு நிற்கிற இந்த தருணத்தை வல்ல ரஹ்மான் அறிந்தவனாக இருக்கிறான். எவ்வளவோ சகோதரிகளுடைய கண்ணீரை அறிந்தவளாக நான் இருக்கிறேன். யாரெல்லாம் நான் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு எத்தனை கண்ணீரோடு நின்றார்களோ, யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கள் என்று கேட்டார்களோ, அந்த அத்தனை துவாக்களையும் அல்லாஹ்வின் மன்றத்தில் ஒப்படைக்க வல்ல ரஹ்மான் பாக்கியத்தை தருவானாக. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் ஒன்றும் இல்லை, உன்னுடைய பாக்கியத்தை கருணையை அடைவதை தவிர இந்த உலகத்தில் ஒன்றும் இல்லை என்ற இந்த உணர்வில் நிற்கிற இந்த நொடியை வல்ல ரஹ்மான் பொருந்தி கொள்வானாக. இந்த பாக்கியத்தை, இந்த உணர்வை நீ எல்லா சகோதரிகளுக்கும் தருவாயாக, எல்லா சகோதரர்களுக்கும் தருவாயாக. அப்படி எங்களுக்கு நீ தந்துட்ட அப்படின்னா குரான்ல அல்லாஹ் சொல்லித்தரான் இல்லையா, ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோர்களுக்கும் என் மீது கொண்ட நேசத்தினால் இவர்கள் உதவி செய்வார்கள், வேலை செய்வார்கள், பணி செய்வார்கள் அப்படின்னு நாம் அல்லாஹ்விடம் கேட்டு இந்த உணர்வை வாங்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அல்லாஹ்வின் மீது உள்ள நேசத்தினால், பாசத்தினால் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் நாம் உதவி செய்து கொண்டே நம்முடைய கபரை அடைவோம். அப்போது அந்த கபரை வல்ல ரஹ்மான் வெளிச்சமாக்கி தருவான். இதோ இந்த ஆடை எனக்கு என்னுடைய கஃன் துணியைத்தான் நினைவூட்டுகிறது. வல்ல ரஹ்மான் இந்த உணர்வலைகளை எல்லாம் பொருந்திக் கொள்வானாக. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் அல்லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன்னிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இறைவன் மிகப்பெரியவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.